அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கேஷ்பேக் ஆஃபர் என்ற பெயரில் நமக்கு கிடைக்கக்கூடிய பணம் ஹலாலானதா என்று ஒரு சகோதரி கேட்கிறார். கூகுள் பே, ஃபோன்பே போன்ற செயலிகளை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு பணம் அனுப்பும் பொழுதும், ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது சூப்பர் மார்க்கெட்டுகளில் பொருட்களை வாங்கும் பொழுதும் நாம் கொடுத்த தொகையிலிருந்து ஒரு சிறு பகுதியை கேஷ்பேக் ஆஃபர் என்ற பெயரில் நமக்கே திருப்பி கொடுக்கிறார்களே, இந்த பணம் ஹலாலானதா என்பதுதான் என்னுடைய சந்தேகம். ஏனெனில் சிலர் இதை வட்டி என்றும் கூறுகிறார்கள். இது பற்றிய தெளிவான விளக்கம் தேவை என்று அந்த சகோதரி கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வட்டி என்றால் என்ன என்பதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வரைவிலக்கணத்தை ஒருவர் தெளிவாக புரிந்து கொண்டால் அவருக்கு ஏற்படக்கூடிய இது போன்ற பொருளாதார ரீதியான அனைத்து சந்தேகங்களுக்கும் அவர் தெளிவை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் நீங்கள் குறிப்பிடக்கூடிய எந்த வடிவத்திலும் வட்டியின் அம்சம் எதுவும் இடம்பெறவில்லை. ஒரு செயலியை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள் அல்லது தொடர்ந்து அதிகமாக அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய ஒரு சொற்ப அளவிலான ஊக்கத்தொகைதான் உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர் என்ற பெயரில் கிடைக்கிறது. மேலும் நீங்கள் பொருட்களை வாங்கக்கூடிய நிறுவனங்கள் உங்களால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை உங்களுக்கு திருப்பி கொடுக்கிறார்களே தவிர அதிலும் வட்டி சார்ந்த எந்த அம்சமும் இல்லை. நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்து அதற்காக அவர்கள் உங்களுக்கு ஒரு பணத்தை கூடுதலாக கொடுப்பார்களேயானால் அதுதான் வட்டியே தவிர நீங்கள் குறிப்பிடும் இந்த வழிகளில் எந்த வட்டி சார்ந்த அம்சமும் இல்லை. எனவே தாராளமாக இந்த வகையான கேஷ்பேக் ஆஃபர்களை பெற்றுக்கொள்ளலாம். இதையும் கடந்து நீங்கள் ஏதாவது ஒரு நிறுவனத்தில் பெரும் தொகையை டெபாசிட் செய்து அதற்காக அவர்கள் ஏதாவது சலுகை செய்கிறார்களா என்று நீங்கள் கூறினால் அது வட்டியா இல்லையா என்பதை உங்களுக்கு முழு விவரங்களை கேட்டு பெற்ற பிறகு பதில் கூறலாம். இதில் எந்த வட்டி அம்சமும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.